இதை சாப்பிடலாமா, அதை சாப்பிடலாமா, இதை சாப்பிடலாமா, என்ன சாப்பிட்டாலும் எண்ணங்கள் சுத்தமாக இல்லாத வரைக்கும் அது அசிடிக் ஆகிடும். நீங்கள் ஆரோக்கியமான ஆல்கலின் ஃபுட்டை சாப்பிட்டாலும் ஆரோக்கியமான மனநிலை இல்லைன்னால் அந்த உணவு ஆரோக்கியமற்ற உணவாக மாறிடுது. அதுதான் அந்த பிஹெச்சுடைய பிளட் பிஹெச். இந்த பிஹெச் வேல்யூ சொன்னேன் இல்லையா, 2, 3 எல்லாம் வந்துட்டாலே டெர்மினல் கேன்சர்னு அர்த்தம். இந்த கண்டிஷனில் அவனை ஆரோக்கியமாக கொண்டு வரணும். ஆரோக்கியமான மனநிலைக்கு அவன் வரணும். ஆரோக்கியமான உடல்நிலைக்கு நம்ம மருந்தில் கொண்டு வரலாம். அதுக்காக உள்ள ஃபுட் என்னன்னு சொல்கிறேன். விளக்கெண்ணெய் இருக்குல்ல, அது ஹைலி ஆல்கலின். அதை ஊற்றி இட்லி மாவோடு சேர்த்து அரைச்சி கொடுத்தீங்கன்னா 10 நாளையில் பிளட் அசிடிக் பிளட் ஆல்கலினாக மாறிடும். ஹைலி ஆல்கலின் நேச்சர் food அது. 10 நாள் cancer பேஷண்ட்டுக்கு cancer இருக்காது. இட்லி நிறுத்தினதுக்கப்புறம் வரும். அதை அடுத்தது அவர் மனசு மாறணும். மனசில் கேன்சருக்கு காரணம் தேவையில்லாத வேதனை உணர்வு, நடந்து போனதை நினச்சி நினச்சி வேதனைப்படுற.